நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அடியார்கள் என்று சொல்லக்கூடிய திருத்தொண்டர்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். யார் திருத்தொண்டர்கள்? அவர்கள் எப்படி இருப்பார்கள்? முத்தநாதனைப் போல மைபொதி விளக்கு என்ன மனதில் கருப்பு வைத்து கையிலே புத்தக கவழி ஏந்தி அங்கே மெய்ப்பொருளாம் மெய்ப்பொருள் நாயனாரை பறிக்க வந்தானே முத்தநாதன். அப்படிப்பட்ட முத்தநாதர்கள் நிறைய இன்று இருக்கிறார்கள். அவருடைய செயல்கள் பூரா உங்களை வசப்படுத்துவது. நல்ல திருநீர், ஒரு 2000 ரூபாய்க்கு ருத்ராட்ச மாலை, கரிய திருநீர், சிவாய நம அப்படி ஒரு பந்தா பணிவா அப்படி சொல்லிட்டு இந்த அடிமைகள் போல கும்பிட்டுட்டு நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன் பணம் கொடுங்கள் என்று கேட்டு, நீங்கள் எனக்கு தொடர்ந்து பணம் தர வேண்டும், இல்லை என்றால் அந்த பாவம் உங்களை பற்றும், நான் செய்யும் திருப்பணிக்கு இடையூறாக இருப்பதால் அந்த பாவம் உங்களை பற்றும் என்றும் எல்லாம் ஏசிக்கொண்டு வாழ்பவர்கள் அடியார்கள் கிடையாது. சேக்கிழார் பெருமான் நம் போன்றவர்கள் தெளிவடைவதற்காக திருத்தொண்டர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை பற்றி மிக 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 தெளிவாக பெரிய புராணத்திலே எடுத்து கூறியிருக்கிறார். எத்தகைய தன்மையாளர்கள் இந்த திருத்தொண்டர்கள் என்பதை நம்முடைய பெருமானை தவிர வேறு யாருக்கும் கூற இயலாத நிலை. ஏனெனில் அந்த தொண்டர்களுடைய சிறப்பு என்பது மிக பெரியது. இறைவனே வந்து அவர்களுக்காக பொதியமுது தந்தார், இறைவனே வந்து அவர்களுக்கு வேண்டியதையெல்லாம் செய்தார் என்றால் அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதை நம்முடைய சேக்கிழார் பெருமான் கூறும் பொழுது எவ்வாறு கூறுவார் என்றால், இந்த அன்பர்களின் பெருமையை இறைவனை அன்றி யாராலும் பேச முடியாது. இவருடைய தனிச்சிறப்பை வேறு யாராலும் எடுத்து எம்ப முடியாது. அத்தகைய சிறப்புடையவர், அத்தகைய சீருடையவர்கள் என்றெல்லாம் பேசுவார் நம்முடைய யாரு? சேக்கிழாரடிகள். அந்த தொண்டர்கள் எவ்வாறு இருப்பார்கள் என்றால், என்ன, அறந்தை தீர்க்கும் அடியவர் மேனிமேல் நிறந்த நீற்று ஒளியால் நிறை தூய்மையால் புறந்த அஞ்செழுத்து ஓசை பொழிதலால் பரந்த ஆயிரம் பாற்கடல் போல்வது என்பார். அவருடைய தன்மை ஆயிரம் பாற்கடல்கள் ஒன்று சேர்ந்தது போல ஒரு அளவில்லாத நன்மை பயக்கக்கூடியது என்று பேசுவார். மாசிலாத மனிதிகள் மேனி மேல் பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள் என்று பேசுவார். அதாவது குற்றமில்லாத செய்கையுடைய உடம்புக்கு மாசில்லாத உடம்புன்னு பேர். மாசில்லாத உடம்புனா ஏதோ நோய் நொடி இல்லாத உடம்பு அப்படி கிடையாது. என்ன, யாராலும் குறை சொல்ல முடியாத நல்வாழ்க்கை வாழக்கூடிய உடலுக்கு மாசில்லாத உடல் என்று பெயர். அத்தகைய மாசில்லாத மனிதிகள் மேனிமேல் அவங்களுடைய கழுத்தில் கண்டமணி, ஒரே ஒரு கண்டமணி அணிந்திருப்பார்கள். 3, 4, 5, 6 இருக்காது. ஒரே ஒரு கண்டமணி என்பது அது மணி, ஒரே ஒரு வார்த்தை அணிந்திருப்பார்கள். அது மட்டுமல்ல, அவர்கள் எப்படி இருப்பார்கள்? பூசும் நீர் போல் உள்ளும் புனிதர்கள் என்பார். அவர்கள் அணிந்தது திருநீறு, பால்கொள் வெந்நீர், தூய வெந்நீர், சுண்ண வெந்நீர் என்று பேசப்படும் அந்த வெண்மையான திருநீரை அணிந்திருப்பார்கள். என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து என்று சேக்கிழாரடிகள் பேசுவார். மன்னிக்கவும், என்னையும் தன் சுண்ண வெந்நீர் அணிவித்து என்று மணிவாசக பெருமான் அச்சோப்பதியத்திலே பேசுவார். பால்கொள் வெண்ணீற்றாய் என்று பேசுவார். தூ வெண்ணீற்றர் என்று பேசுவார்கள் திருமுறையிலே. ஆக தூய வெண்மை நிறமுடைய திருநீரை அந்த அடியார்கள் அணிந்திருப்பார்கள். ஏனெனில் அவருடைய உள்ளம் எப்படி? அவர்கள் உள்ளம் தூய்மையானது. உள்ளும் புனிதர்கள், உள்ளத்தாலும் புனிதர்களாக, பிறருக்கு நன்மை பயப்பவர்களாக, பிறரை காயப்படுத்தாதவராக இருப்பார்கள். ஏனெனில் அங்கே ஒரு மறைபொருள் உண்டு. அணியும் திருநீரை வைத்தே ஒருவனுடைய குணத்தை கூறிவிடலாம் என்று சேக்கிழாரடிகள் முடிவிட்டார் போலும். என்ன, தூய வெந்நீர் அணிந்தவர்கள் அவர்கள் உள்ளமும் தூய வெண்மையானது, புனிதர்கள் என்று பேசுகிறார்கள். அதைவிட அடுத்து கூறுவார், மன தூய்மையுடன் ஐந்தெழுத்து அன்பினால் ஓதுவார். மன தூய்மையோடு. நம்ம பஞ்சாட்சரம் சொன்னால் 10 ரூபா கொடுப்பாங்க அப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்க. என்னுடைய சுயநலத்துக்காக சொல்ல மாட்டாங்க. தன்னுடைய தலைவனுக்காக அன்பினால் ஐந்தெழுத்து ஓதுபவராக இருப்பார்கள். ஆண்டவன் முன்பு சென்றால் மெய்தான் அரும்பி விதிர் விதிப்பு என்ற அந்த நிலை அடைவார்கள். எவ்வாறு?
இல்லங்களிலே கணவன் முன் மனைவி செல்லும் பொழுது அந்த ஒரு உடல் நடுக்கம், ஒரு வியர்வை என்றெல்லாம் அந்த அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு இவற்றினால் அவர் உடலிலே ஒரு விதிர் விதிர்ப்பு ஏற்படும் என்பார்கள். அதுபோல இறைவனை பார்த்தவுடன் இவருடைய உள்ளம் உடல் தளர்ந்து அந்த கெத்து இருக்காது. உடல் தளர்ந்துன்னா எளிமையாக சொல்ல போனால் கெத்து. நம்ம எப்படி கோயில் போகிறோம், நிமித்திட்டு போகிறோம், கழுத்து நிறைய ருத்ராட்ச போட்டு நமச்சிவாய இப்படி மந்திரவாதி மாதிரி சொல்லிட்டு போகிறோம். சிவாய நம, அந்த சிவாய நமங்கிற பணிவு கிடையாது. இவர்கள் அப்படி அல்ல, அன்பினால் எதை செய்தாலும் அமைதியாக செய்வோம். ஆக அன்பினால் ஐந்தெழுத்து ஓதுவார்கள். ஆண்டவன் முன் சென்றால் உடல் அப்படியே அப்படி எப்படி வாத்தியார் முன்னால் இருக்கிற பிழை செய்த மாணவனைப் போல. நாம் பிழை செய்பவர்கள் தானே. நம் சுயலாபத்திற்காக கோளறு பதிகம், பொன்பெற்ற பதிகம், பொருள் பெற்ற பதிகம் படிப்பவர்கள் நாம். அதே பிழை, ஏனெனில் உடையவர்கள் நமக்கு இல்லாத அவநம்பிக்கையினால் அதை படிக்கின்றோம். ஆக அங்கே அவர்கள் அந்த மெய்யடியார்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் அப்படியே மெய்தான் அரும்பி விதிர் விதித்து இருப்பார்கள். அதே சமயத்திலே ஆலயத்திற்கு சென்றால் அந்த இறைவன் முன்னால் நின்றதும் அவர் நிலை எப்படி இருக்கும் எனில், நம்முடைய திரு எம்பாவையிலே வரும். என்ன வரும்? தென்னா என்னா முன்னும் தீசேர் மெழுகுப்பாய் என்னானை இன்னரையன் என்று என் அமுது என்றோரும் பல நேரமாக சொல்கிறோம், நீ இன்னும் உறங்குகிறாய் என்பார். அந்த ஆன்மாவின் தன்மை தென்னாடுடைய சிவனே போற்றி என்று சொல்ல வந்த அந்த பெண் தென்னா அப்படிங்கக்குள்ளவே கண்ணீர் அரும்பி உள்ளம் வெதும்பி ததும்பி உள்ளம் பொய்தான் தவித்து அப்படி போயிடும். அந்த நிலையிலேயே அந்த அன்பர்கள் இருப்பார்கள். அந்த நிலை வந்தால்தான் நம்ம ஏதோ திருத்தொண்டு செய்வோர்னு ஓரளவுக்கு புரிஞ்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அதை விட இன்னும் சிறப்பு என்னன்னா, இவர்கள் எந்த துன்பம் வந்தாலும் இறைவனை வழிபடுவார்கள். என்ன அது என்ன என்ன துன்பம் வந்தாலும் திருநாவுக்கரசர் தர்மசேனர் என்ற பெயரிலே மிக அற்புதமான ஒரு ராஜகுருவாக மகேந்திர பல்லவனிடத்து வலம் வந்தவர். சைவம் சார்ந்தார். கொண்டு போய் அந்த சுண்ணாம்பு களவாயில் வைத்து வேக வைத்தார்கள். அப்பவும் சிவனை விடவில்லை. அதே போல விஷம் கொடுத்தார்கள், விடவில்லை. சிவனுவானேனார்.
யானை இடற வந்தது, பெருமானே நமசிவாய் என்னார். கல்லில் கட்டி கடல்ல போட்டாங்க, நமச்சிவாய் என்னாங்க. நமக்கு அப்படியெல்லாம் பெரிய துன்பம் வராது. திடீர்னு நமக்கு விருப்பமானால் உடல்நிலை சரியில்லாத போகலாம், அல்லது நமது பொருளாதார ரீதியான அடி வாங்கலாம். எவனாவது வந்து நீங்கள் இந்த சிவனை கும்பிட்டு தான் இப்படி ஆயிட்டீங்கன்னா கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிடும். உடனே போய் ஐயோ சிவபெருமானை கும்பிட்டு இப்படி ஆயிடுச்சே, ஞானசம்பந்தரை பிடிச்சிக்கலான்னு போய் கோளறுபதிகம் படிப்போம். அந்த கோளறுபதியத்தில் ஒரு ரகசியம் இருக்குது. அவை ஆசிறு நல்ல நல்ல அவை, குற்றமில்லாத அந்த 9 பேரும் என்ன செய்வாங்கன்னா நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படியெல்லாம் சொல்லிட்டு தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து நழியாத வண்ணம் முறை செய். சொக்க ரோட்டில் போய் வண்டியிலேருந்து உளுந்து மண்டை அடிபட்டு மண்டை செதறி ஒரு 10 தையல் போகணுன்னு விதி இருந்தா லேசாக ஒரு கீறு கீறி விட்டு காப்பாற்றிடும். அதுதான் நலியாத வண்ணம் முறை செய்து, அதுதான் நலியாத வண்ணம் உதைக்கிறது. அப்படி உதைத்தாலும் கூட என்ன செய்வோம், இறைவனை வழிபடும் நிலையை மாற மாட்டார்கள். அது இல்லாம குற்றம் இல்லாத குணமுடையவர், எந்த விதமான குற்றமும் அவர்களால் கண்டுபிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட குணமுடையவர்கள். ஓடும் பொன்னும் ஒன்று போல் நினைவார்கள். பணம் கொடுத்தாலும் அதே மாதிரி திருநீர் வச்சு விடுவாங்க, பணம் கொடுக்கலனாலும் திருநீர் வச்சு விடுவாங்க. இன்னைக்கு பெரும் செல்வந்தர்கள் வந்தால் பக்கத்தில் போய் இன்னைக்கு குரு அப்படின்னு சொல்கிற பல ஃப்ராடுங்க. அந்த வார்த்தையெல்லாம் தவிர்க்க முடியல என்னால். ஏன்னா அந்த அடியாருக்குடி இலக்கணமே இல்லை. அவங்க இப்படி இவங்க எப்படி குரு ஆக முடியும் இல்லையா? அவர்கள் எப்படி இருப்பார்கள்? எளிமையாக இருப்பார்கள். செல்வந்தனாயினும் ஏழையாயினும் ஒன்று போல் நோக்கி அவர்களுக்கு திருநீர் அணிவித்து அவர்களால் அன்பு காட்டுபவர்களாக இருப்பார்கள். பெரும் பொருள் கிடைத்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இது என்னங்க சாமி கொடுக்காதான் நீங்க கொடுக்க போறீங்க, விடுங்க பெருமான் இருக்கான்னு மறுதளிப்பார்கள் மெய்த்தொண்டர்கள். என்ன, அவர்கள் உழைப்பால் வந்த பொருளிலே விளக்கேற்றுவார்கள், அவர்கள் உழைப்பால் வந்த பொருளிலே அன்னம்பாளிப்பு செய்வார்கள், அவர்கள் உழைப்பில் வந்தலே அன்ன தானம் செய்வார்கள், அவர்கள் உழைப்பில் வந்த பொருளினால் குங்குளியம் போடுவார்கள், ஊதுபத்தி போடுவார்கள், பெருமானுக்கு மாலை அணிவிப்பார்கள். எல்லாம் அவருடைய உழைப்பினால் வந்த பணத்தில் அறக்கட்டளை வைத்தோ அல்லது வந்து திருக்கூட்டம் அமைத்தோ ஆளுக்கு 100 ரூபா போடுங்கன்னா செய்ய மாட்டாங்க. இந்த தொண்டர்கள் வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அவங்கவுங்க ஒரு சேவை வச்சிருப்பாங்க. என்ன, ஒருத்தர் வந்து பூ வாங்கிட்டு வருவார், ஒருத்தர் வந்து குங்குளியம் போடுவார். எங்கள் ஊரில் அப்படி நடந்தது. இப்போ கோயில் இடிச்சிட்டாங்க திருப்பணிக்காக. எங்கள் ஆலயத்தில் நாங்கள் பணி செய்த பொழுது ஒரு ஐயா தண்ணி எடுத்து கொடுப்பார், ஒரு ஐயா சாமிக்கு அபிஷேகம் பண்ணுவார், இன்னொரு ஐயா அலங்காரம் பண்ணுவார், அடியேன் பூ பறித்து கொண்டு கொடுப்பேன், இன்னொரு ஐயா சந்தனம் அரைப்பார். அவங்கவுங்க ஒரு பணி செஞ்சுட்டு சாமி நிறைவு அலங்காரம் பண்ணிட்டு ஒரு பக்கம் போய் கிடப்பது எங்களுடைய வேலை. என் கடன் பணி செய்து கிடப்பது. பணி செய்துட்டு டம் டம் அடிச்சுக்காத ஒரு ஓரமாக போய் உட்காந்துக்குவாங்க.
அப்படிப்பட்ட தன்மையர் இந்த தொண்டர்கள். இவர்கள் கழுத்தில் நகையாக ருத்ராட்சம் மற்றும் அணிந்து எளிமையான தூய வெள்ளை ஆடையும் அதன் மேல் அரை ஆடையும் கோவண ஆடையும் அணிந்திருப்பார்கள். காவி கட்டி காவிக்கு மேலே பட்டு. யாராய் ஏமாத்துறீங்க? வேடமா போடுறீங்க, சினிமாவில் நடிக்கிறீங்க. கட்டுறது உள்ள காவி, வெளியே பட்டு துண்டு. நம்ம அணிகிற துண்டில் எத்தனாயிரம் பட்டு புழு செத்து போயிருக்கும் இல்லை? எங்கே சைவம்? வேடத்தில் கூட சைவம் கிடையாது. ஏன் அவர்கள் அந்த நான் சொல்ல நம்முடைய சேக்கிழாரடிகள் சொல்ல நகையாக ருத்ராட்சத்தையும் எளிமையான ஆடை அணிந்தவர்களாகவும் இருப்பார்கள். தான் செய்யும் தொழில் அனைத்தும் இறைவனுடைய பணி என்று நினைப்பார்கள். நான் ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கின்றேன் என்றால் இந்த தொழிற்சாலை இந்த பூமிக்கு உரியவனுடையது, சிவபெருமானுடையது. இந்த ஆலயத்தில் நான் செய்வது சிவபெருமான் சிருஷ்டி செய்த இந்த உலகத்திற்கு சில பொருள்கள் கிடைப்பதற்காக என்று உணர்ந்து அந்த தொழிலுக்கு முதலாளியாக இறைவனை நினைத்து அந்த தொழிலை மனம் மொழி மெய்களால் உண்மையாக செய்து அதனால் வரும் பொருளை கொண்டு இறைப்பணி செய்வார்கள். பிச்சை எடுத்தெல்லாம் செய்ய மாட்டாங்க. நான் பிச்சை எடுத்து எங்கள் அப்பனுக்கு சோறு போட்டால் வீடு கட்டி கொடுத்தா எங்கள் அப்பா குழு குழுன்னு குடி வருவாரா என்ன? அப்படியெல்லாம் இல்லை. என்ன 4 பசங்க இருக்காங்கன்னா 4 பசங்களும் ஒன்று திரண்டு நான் நம்ம அப்பா அம்மாவுக்கு ஒரு வீடு கட்டலான்னு கடினமாக உழைத்து கட்டுனா அப்பா அது கட்டுறதுக்கான உதவியை அப்பாவே செய்வார். ஆக இவர்கள் ஈர அன்பினர். அன்புல ரெண்டு இருக்கு. ஒன்று சுடு அன்பு. நான் யாராவது பிழை செஞ்சால் கண்டபடி என்ன மனோகரன் இதெல்லாம் சரியா, நீ பண்ணுறது சரியில்லை அப்படி திட்டுவேன். அது ஈர அன்பு கிடையாது, வெறும் அன்பு, காய்ந்த அன்பு. ஈர அன்பு என்னன்னா, என்னங்க தம்பி மனோகரன் நீங்கள் இப்படி பண்ணலாமா, எத்தனை தடவை உங்களுக்கு சொல்கிறது, இனியாவது கரெக்டாக செய்கண்ணு அப்படின்னா அது ஈர அன்பு. அதுபோல் யாதும் குறைவிலார். அவர்கள் சோத்துக்கு இருந்தாலும் இல்லைன்னாலும் எல்லா நேரத்துலையும் அப்படியே இருப்பாங்க. நானும் திருநணாவில இருந்து தேவராஜன் என்ற ஒரு தம்பியும் 96ன்னு நினைக்கிறேன், 1996 உழவாரப்பணி மதுரை போயிட்டு மதுரையிலேருந்து அப்படியே திருப்பழனம் போய் உழவாரப்பணி செய்கிறோம். உழவாரப்பணி செய்து அப்படியே நம்ம எங்கேயாவது போய் இரவு தூக்கமே இல்லை. முதல் நாள் வந்து திருவாரூர் தேரடியில் அந்த ஆத்தங்கரையில் ஒரு தேர் மாடத்து மேலே படுத்து தூங்கி கொசுக்கடி தாங்க முடியல. அடுத்த நாள் உழவார பணி செஞ்சுட்டு சுவாமி மலை போயிட்டு திருவையார் போனால் நிம்மதியாக தூங்க இடம் கிடைக்கணும், சாமி ஏதோ ஒரு வழி செய்வார்னு வந்தோம். அங்கே வந்த பொழுது பார்த்தோம், ஒரே ஒரு அன்பர் வந்து நல்ல ஜரிகவான வேட்டி, செவசெவன நல்ல திருமேனி, பெருமானைப் போல முழு நீர் திருநீர் 16 இடங்கள் அணிந்திருக்கிறார். பட்டு வேட்டியெல்லாம் கட்டியிருந்தார். என்ன அந்த யாதும் குறைவிலாருக்கு சொல்கிறேன். அப்புறம் நாங்கள் அந்த ஐயா கிட்ட போய், ஐயா நானும் தம்பியும் இது மாதிரி பவானியிலேருந்து மேட்டூர்லேருந்து வந்திருக்கோம், நாங்கள் வந்து இரவு தங்கணுங்கய்யா அப்படின்னோம். அந்த ஐயா வீட்டுக்கு கூட்டி போகிறாரு. நாங்களும் அவர் கூட போனால் அது ஒரு கூரை வீடு. ஏடா இன்றைக்கும் கொசுக்கடியில் தூங்கணும் மாட்டிருக்கே, மழை வேற பேஞ்சிட்ருக்கு, வேற எங்கேயும் போக முடியாது. அந்த ஐயா வீட்டில் திண்ணை மட்டும்தான் ஒழுகாத இடம். எங்களை படுக்க வச்ச இங்கே படுத்துக்குங்கயான்னு பாய் கொண்டு வந்து போட்டார். அப்புறம் கொஞ்சம் இருங்கயா உணவு ரெடி ஆகினார். அப்புறம் சாப்பாடு ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க. ஒரு சிறு குவளை, அதில் கொஞ்சம் சாப்பாடு, ஒரு பாத்திரத்தில் குழம்பு, முருங்கைக்காய் குழம்பு. அந்த ஐயா வந்து, ஐயா வாங்க அமுது பாலிக்கலான்னாங்க. போனோம், உட்கார்ந்தோம். சாப்பாட்டை எடுத்து இலை பறித்து வந்து கொட்டும் மலையிலும் எங்களுக்கு போட்டு பரிமாற வந்தாங்க. சாப்பாடு பார்த்தா கம்மியாக இருந்தது. ஐயா உங்களுக்குன்னு கேட்டேன். இல்லைங்க நாங்கள் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம், நீங்கள் சாப்பிடுங்கன்னாங்க. இல்லை எல்லாரும் பகிர்ந்து சாப்பிடுவோம்னு ஆளுக்கு ஒரு கவலம் சாப்பிட்டோம். சாப்பிட்ட பிறகு அந்த ஐயா, ஐயா உங்களுக்கு ஏதேனும் குறையுன்றான்னு கேட்டோம். எங்களுக்கு மகட்பேர், நாங்கள் சாப்பிட்றதுக்கு நாவுக்கரசர் வரலாறு படித்ததுனால எங்கேயாவது போய் சாப்பிட்டா அந்த வீட்டு குழந்தைகளை அருகில் உட்கார வச்சு சாப்பிட்றது மரபு. குழந்தை இல்லைன்னாங்க. அன்னை மீனாட்சியால் உங்களுக்கு ஒரு நல்ல குழந்தை பிறகுன்னா வந்துட்டோம். ஆனால் அப்புறம் அடுத்து அன்னைக்கு இரவு அங்கேயே தூங்கினோம். விடியதுக்குள்ளே பூரி மசாலாம் எங்கேயோ 5 மணி 5:30க்கே வாங்கிட்டு வந்தார். அது வேறு நடந்த சம்பவங்கள் வேறு. எதுக்குன்னா அவங்க வீட்டில் ஏழ்மை, வறுமை, அவர்களுக்கே உணவு தட்டுப்பாடு. ஆனால் எங்களை குறைவில்லாமல் கவனிச்சாங்க. அந்த பண்பின் குறைவிலார்கள். என்ன வந்த உறவை, வந்த அன்பர்களை உபசரிக்கக்கூடிய அந்த இளையான்குடி மாற நாயனார் நினைவுதான் அடியேனுக்கு வந்தது. அதே ஒழுகின்ற வீடு, நாங்கள் படுத்திருந்த இடத்துல மீதியெல்லாம் ஒழுகுது கூரை வீடு. அவர் வந்து அந்த சிவில் சப்ளைஸ்ல ஏதோ வேலை செய்தா சொன்னார். அதுக்கு பிறகு அந்த அன்பரை தரிசிக்கும் புண்ணியம் அடியேனுக்கு இல்லை. அவர் எங்கேயோ டிரான்ஸ்ஃபரில் அந்த ஏரியாவில் தான் எங்கேயோ இருப்பார். இந்த பதிவை கேட்டு யாராவது அந்த வெற்றி செல்வனை பற்றி தகவல் தெரிவித்தால் அடியேன் மிக மகிழ்வேன். ஆக எவ்வளோ இருந்தாலும் குறைவில்லாத தன்மையோடு இருப்பார்கள். அவருடைய வீரம் இருக்கிறதே, அதுக்கு இணையே கிடையாது. ஒசூர்ல சந்திரசூடேஸ்வராவுடைய ஆலய திருப்பணி, திடீர்னு அங்கே இருக்கிற ஒரு அன்பருக்கு ஒரு தகவல் வருது, டிவிஎஸ்காரங்க இந்த சிவலிங்க சுயம்பை நோண்டி பார்த்து சுயம்பு இல்லைன்னா வேற சிவலிங்கம் வைக்கிறதா இருக்காங்க அப்படின்னு அந்த அர்ச்சகர் சொன்னார். அந்த அன்பர் அந்த டிவிஎஸ் சார்ந்து வாழ்பவர். அவங்கக்கிட்ட வேலையை எடுத்து தனியாக செஞ்சிட்டு இருந்தார். ஐயையோ நம்பெருமானையே பேக்கிறாலும் இந்த டிவிஎஸ்என்காரங்க யாருன்னு அங்கே இருக்கிற மாணிக்கவாசகர் பெருமன்றத்தை சார்ந்த ரமணி அப்படிங்கிறவர் மூலம் ஒரு நோட்டீஸ் அடித்து இது மாதிரி சந்திரசூடேஸ்வரர், ஏன்னா அதுக்கு முன்னையே வந்து அங்கே ஒரு 36 அடி உயர நந்தி இருந்தது. பிரசன்னம் பார்த்துட்டு அந்த நந்தியை பாம்பிளாஸ்ட் பண்ணாங்க, ஓட்டை போட்டு குண்டு வச்சு வெடிச்சாங்க சாமி டிவிஎஸ்காரங்க ஒசூரில் சந்திரசூடேஸ்வரா கோயிலில். அந்த அன்பர் தான் அதுக்கு வந்து அதை கேட்டு போய் எம்பிஸு, பேர் நல்ல பேர், ஒரு பிஜேபி எம்எல்ஏ கோபிநாத் அவங்ககிட்டலாம் போய் கேட்குறாரு, இந்த ராமகோபாலன் வந்து டிவிஎஸ்ல காசு வாங்கிட்டு அவங்க செஞ்சால் சரியா இருக்குன்னு கேட்காத போயிட்டான். அந்த அன்பர் படாத பாடுபட்டு நைட்டோட நைட்டாக நோட்டீஸ் அடித்து போடவும் அடுத்த நாள் தினத்தந்தி பேப்பரில் இது மாதிரி புரளி கிளம்பியதுன்னு போட்டு அந்த நமச்சிவாய வாழ்க்கை என்று யார் யார் வீட்டில் அந்த அன்பர் சார்ந்த வீட்டில் நோட்டீஸ் ஒட்டியிருந்ததோ அத்தனை வீட்லையும் போய் உதைச்சாங்க டிவிஎஸ் ஆளுங்க ரவுடிங்களை விட்டு. ரமணி ஐயெல்லாம் சரியான அடி வாங்கினார். எல்லாம் அந்த அன்பரை வெட்டுவதற்கு இரவு நேரங்களில் டிவிஎஸ் உடைய எடுபிடிகள் வந்து கத்தியோட வருவாங்க. அத்தனையும் தாக்கு பிடித்து போராடி எப்படியோ சந்திரசூடேஸ்வராவும் மரகதாம்பாளும் அந்த இடத்தை விட்டு நகராத அளவுக்கு அந்த அன்பர் உயிரை பணயம் வைத்தார். அவர் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். என்ன அதற்கு பிறகு டிவிஎஸ்காரங்களே வந்தாங்க, நாங்கள் வந்து அப்படியெல்லாம் செய்ய மாட்டோம், நாங்கள் அப்படிப்பட்ட ஆட்கள் இல்லை, மரகதாம்பாளையும் சந்திரசூடேஸ்வரனையும் தொந்தரவு பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு முருகப்பெருமான் ஆறுமுக பெருமானை பிரதிஷ்டை பண்ணியிருந்த இடத்துல இருந்த ஒரு பெரிய சித்தருடைய கிட்டத்தட்ட 18 அடி ஜடாமுடி எலும்பெல்லாம் எடுத்து எரிச்சாங்க. அந்த கிருஷ்ணதாவர காலத்து கல்வெட்டுகளை எடுத்து மண்ணுக்குள்ளே தள்ளி சமதரை பண்ணி மூடினாங்க. ஆனாலும் கூட மரகதாம்பாளும் சந்திரசூடேஸ்வரும் எஸ்கேப் போயிட்டாங்க. அப்படி அந்த வீரம். இரண்டாவது பெரிய புராணத்திலே இறைவத்தர் அரசனுடைய மனைவி, அரசனுடைய யானை அந்த மலர்குடையை பிடுங்கி போட்டதும் வெட்டினார் இல்லை வந்தவனெல்லாம். அந்த துணிவு, அந்த துணிவு அடியாரிடத்து இருக்க வேண்டும். என்ன ஆலயத்திற்கு ஒரு சின்ன இடையூறு வந்தால் கிளர்ந்து எழணும். நீ யாரா எங்கள் சமயத்தை பற்றி பேசுகிறவன்? நாக்கு அறுத்துட்டார் ஒரு நாயன்மார் தெரியுமா?
இன்னைக்கு எத்தனை இழிவுபடுத்துகிறாங்க பெருமானை, நடராஜ பெருமானை எவ்வளோ கேவலமாக காளியை வச்சு அசிங்கப்படுத்தினாங்க. என்ன போய் நாக்கு அறுத்துட்டோமா என்ன அவங்கள? சும்மா வீரமில்லா கோழைகளாக நம்பெருமாளுக்கு அன்பர்கள் போல நடிச்சிட்டு இருக்கோம். அதற்கு பிறகு சில சம்பவம் நடந்து திருவருள் அடியனுக்கு துணை வர சில செயல்கள் செய்தோம்னு வைங்க. அது அப்புறம் இருந்தாலும் கூட என்ன, இவருடைய சிறப்பை யாராலுமே, இந்த தொண்டருடைய சிறப்பை யாராலுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட சிறப்புடைய அவர்களை அந்த 63 நாயன்மார்களை பாட 63லாம் வராது. அதில் வந்து பிற்சேர்க்கையாக நம்முடைய நரசிங்க முனையனையர், சுந்தரர் இவங்களெல்லாம் வந்து பிற்பாடு சேக்கிழாரடிகள் தான் சேர்த்துனாங்க. பெரிய புராண அந்த திருத்தொண்ட தொகையில் கடைசியில் ஈற்றாக நம்முடைய சுந்தர ஆலால சுந்தரை வளர்த்தியவர்களை வந்து சேர்த்துனாங்க. கிட்டத்தட்ட 50 தொகையடியார்கள் போக மீதி இருக்கிற எல்லா அடியார்களுடைய தனித்திறத்தையும் கூற திருக்கைலாயத்திலே அந்த ஆலகால விஷம் வந்த பொழுது எம்பெருமான் பளிங்கு பாறையிலே தன்னை பார்த்து சுந்தரா வருக என்றதும் ஆலால சுந்தராக இறைவனுடைய திருமேனி உயிர் பெற்று அந்த நிழலில் தெரிந்த உருவம் உயிர் பெற்று வருகிறது. அது பூமியில் பிறந்து இந்த திருத்தொண்ட தொகை பாடியது. அப்படிப்பட்ட சிறப்புடையவர்கள் இந்த தொண்டர்கள் என்று கூறி தொண்டர்தம் பெருமை சொல்லவும் பெரியது. தொண்டர்கள் வேறு, அடியார்கள் வேறு. அடியார்கள் என்பவர்கள் சுயநலத்திற்காக நாம் பார்க்கிறோம் அல்லவா, திருவேடம் காவி அணிந்திருப்பார்கள், தன்னுடைய சுயநலத்திற்காக வேள்வி செய்வார்கள். இறையாலயத்திலே கும்பாபிஷேகம் என்றால் கூட கூலி பெற்று கொண்டுதான் செய்வார்கள். என் அப்பா அம்மா அப்பாவுக்கு ஒரு போய் கும்பாபிஷேகம் பண்ணி ஒரு கல்யாண காரியம் செஞ்சு வைக்க அதுக்கு ஒரு காசு. அப்புறம் நடராஜர் திருமேனி, அம்மையப்பர் திருமேனி செஞ்சுக்கிட்டு சிலை இல்லாத கோயிலெலாம் போய் ஒரு 20,000 10,000 வாங்கிட்டு அந்த சாமியை வச்சு வியாபாரம் பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் வந்து அடியார்கள் கிடையாது, மேற்கண்ட அந்த தன்மையுடையவர்கள். அந்த அவருடைய சிறப்புத்தன்மை ஒன்று பேசுவார் நம்முடைய பெருமான். கேடும் ஆக்கம் கெட்ட திருவினார், ஓடும் பொன்னும் ஒக்கவே நோக்குவார், கூடும் அன்பினில் கும்பிடிலே அன்றி வீடும் வேண்டா விரலின் விளங்கினார்னு பேசுவார். நம்முடைய மணிவாசக பெருமான் வரலாற்றிலே எங்கள் ஆசான் ஒரு அற்புதமான செய்தி சொல்வார். அது என்னவெனில், மணிவாசகர் முத்தியடையும் நிலை வந்துவிட்டது. திருவாசகத்தையெல்லாம் பெருமான் எழுதிவிட்டார், மணிவாசகா உனக்கு வீடு பேர் தருகிறேன் வந்து விடு என்றார். அதற்கு மணிவாசகர் கேட்டான், சாமி திருக்கைலாயத்திலே என்னென்ன இருக்கிறது? அது அம்மா இருக்கா, நான் இருக்கேன், விநாயகர் இருக்காரு எல்லாம் சொன்னார் சாமி. அப்போ மணிவாசகர் கேட்டாராம், அங்கு மெய்யடியார்கள் இருக்கிறாருன்னு கேட்டாங்களாம். திருக்கைலாயத்திலே அடிமையேது ஆண்டவன் இது எல்லாம் சமம்னாராம். அப்படின்னா அடியார்கள் கூடக்கூடிய இந்த தில்லை சிற்றம்பலத்திலே நான் இருந்துறேன்னாராம். ஆக கூடும் அன்பில் கும்பிடுதலே அன்றி என்ன வீடும் வேண்டா விரலின் விளங்கினார் என்று கூறி அத்தகைய அடியார் பெருமக்களாக யார் வாழ்கிறார்களோ இல்லையோ, நாம் ஒவ்வொருவரும் இந்த பதிவை கேட்கும் ஒவ்வொருவரும் தினம்தோறும் ஆலயத்திற்கு ஒரு ஊதுபத்தி இரண்டாவது வாங்கி போய் போடுங்க, 4 உதிரிப்பூ வாங்கி போய் போடலாம், சாமிக்கு வருஷத்துக்கு 2 துணி எடுத்து கொடுக்கலாம், சந்தனம் அரைச்சி கொடுக்கலாம், குங்குமம் கொண்டு போய் கொடுக்கலாம், விபூதி வாங்கி கொடுக்கலாம். எவ்வளோ தொண்டு இல்லை. நாம் பணி செய்ய எக்கச்சக்கமான ஆலயங்களில் ஆண்டவருடைய திருமணிகள் காத்திருக்கின்றன. நாம் பணி செய்வோமா மாட்டோமா என்று நாம் என்ன செய்ய போகிறோம் சிந்தித்துக் கொள்ளுங்கள். திருவருள் அவ்வாறு சேவை செய்ய உங்களுக்கு வாய்த்தால் மேற்கூறிய இலக்கணங்களுடைய மெய்யடியார்களாக நீங்கள் எல்லாம் வாழ, நானும் அதற்காக அப்படி வாழ எல்லாம் வல்ல என் தந்தை மேட்டூர் மீனாட்சி சொக்கநாத பெருமான் திருவடியை பிரார்த்தித்து விண்ணப்பித்து அமைகிறோம். மீண்டும் திருவருளால் சந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.